நம்ம வந்து சபரிமலையில் இருக்கிறோம் இன்றைய நிலவரத்தை வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத அறிவோம் சுவாமி வாங்க வணக்கம் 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 எங்கேருந்து வாரிய சுவாமி நீங்கள் எங்களுக்கு வந்து தென்காசி மாவட்டம் செவ்வேரி தாலுகா ராயேரி பேராச்சி இன்றைக்கி பொறுத்தளவு வந்த தகவல் வந்து கேரளா முதலமைச்சர்கள் மற்றும் உங்கள் முக்கிய அமைச்சர்கள் அது போக விஏபிகளை வரதான் சொல்லிருக்காங்க இதனால் இங்கே உள்ள வேறு புதிதாக எதுவும் கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்களா எப்பவும் போல தரிசனம் இருக்குது ரொம்ப எப்பவும் போல தரிசனம் போனதுக்கு எல்லா மக்கள் கூட்டம் நல்லா மோதி நல்லா நிற்கி எப்பவும் நல்லா பகவான நல்லா தரிசித்து வந்தாச்சு அவங்க எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது ஐயா தான் இருக்குது உங்களோட தகவலுக்கு ரொம்ப நன்றி